song dedicated to respected daddy rest in peace beloved daddy ulagettin to kam kalayado o ஏக்கம் ulattin உழைப்பவர் வாழ்க்கை மலராதோ ஒரு நாள் பொழுதும் புலரா தரைமேல் பிறக்கவித்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான் கரை மேல் இருக்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் தரை தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழக்கவைத்தான் கரை மேல் இருக்க வைத்தான் பெண்களை கண்ணீர் மேல் தரைமேல் பிறக்கவித்தா கட்டியம் மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுத்தவர் அங்கே அலை கடல் மேலே அலையாயந்து உயிரை கொடுப்பவர் இங்கே வெள்ளிலாவே விளக்காயறியும் கடல்தான் எங்கள் வீடு நிலாவே விளக்காயறியும் கடல் தான் எங்கள் வீடு முடிந்தால் முடியும் தொடர்ந்தால் தொடரும் இதுதான் எங்கள் வாழ்க்கை இதுதான் எங்கள் வாழ்க்கை தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீர் பிழக்க வைத்தான் கரைமேல் இருக்க வைத்தான் பெண்களை கண்ணீர் குளிக்க வைத்தான் தரைமேல் பிறக்க வைத்தான் கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ துணிவை தவிர துணையாய் வருபவர் யாரோ ஒரு நாள் போவார் ஒரு நாள் வருவார் ஒவ்வொரு நாளும் துயரம் ஒரு நாள் போவார் ஒரு நாள் வருவார் ஒவ்வொரு நாளும் துயரம் ஒரு ஜான் வயிறை வளர்ப்பவர் உயிரை ஊரா நினைப்பது சுலபம் ஊரா நினைப்பது சுலபம் கரை மேல் வைத்தான் எங்களை தண்ணீரில் கரை மேல் பிறக்க வைத்தான் பெண்களை குளிக்க வைத்தான் வைத்தா தரமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழக்க வைத்தான் கரை மேல் இருக்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான் பிறக்க வைத்தான்